சென்னை அண்ணாநகரில் இளைஞர்கள் மீண்டும் பைக் ரேஸில் ஈடுபடும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வசூரியன். செல்வசூரியன், விவரங்கள்.
அண்ணாநகர் மற்றும் சென்னையின் பல இடங்கள்ல பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பல இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அந்த சாகசத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக கூட இதுபோல சாகசங்களில் ஈடுபட்ட 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை அண்ணாநகர் காவல்துறையினர் பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுத்த நிலையில் மீண்டும் இதுபோன்று பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையிலான இந்த இருசக்கர வாகன சாகசத்தை செய்யும் இளைஞர்களின் சேட்டைகள் அதிகரித்து வரக்கூடியதை நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக இவர்கள் we rule the road அப்படின்ற அந்த பதிவை சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த வீடியோவில் பார்த்தோம் என்றால் பதிவிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் சாலையின் எதிர்ப்புறமாக விதிகளை மீறி பயணிப்பது, அதுபோல மட்டுமல்லாமல் மாடிஃபைட் செய்த அந்த சைலன்சரை பயன்படுத்தி அதிக சத்தத்தை எழுப்பி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும், அதே போல காவல்துறையினர் சோதனையை கண்டவுடன் காவல்துறையினரை விட்டு விலகி ஓடும் அந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வசூரியன்.